iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
சேனல் நண்பர்களுக்கு உங்கள் அன்பு சகோதரன் கார்த்திகேயனின் வணக்கங்கள். நான் லக்ஷ்மி ஹெல்த் கேர் சென்டர்லேருந்து பேசுகிறேன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய இலகிய மனம் படைத்தவர்கள் இப்போ ஒரு ஸ்லைடு காமிப்பேன், ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸு, அதை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த முடக்குவாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் கை கால் இப்படி முடங்கி போய் அப்படியே படுத்த படுக்கையில் ஒருத்தர் இருப்பார். அவருடைய காணொலி தான், அவருடைய போட்டோ தான் இப்போ காமிக்க போகிறோம். அதனால அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற விவரங்களை பாருங்க. நண்பர்களே, நாம ஏற்கனவே இந்த மூட்டு வலி, இடுப்பு வலி, கை வலி, கால் வலி, இதுக்கெல்லாம் உடல் வலி, இதுக்கெல்லாம் நிறைய மருந்துகள் போட்டிருக்கோம். என்னாகும் பாருங்களேன், கடுமையான மூட்டு வலி, ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க முடியாது, கீழே உட்காந்து எழுந்திருக்க முடியாது, டாய்லெட்டுக்கு போனால் நரக வேதனை. அதுவும் இன் இந்தியன் டாய்லெட்டாக இருந்தால் சொல்லவே வேணாம். வெளியூருக்கு பஸ்ஸில் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ஒரு அசௌகரியமான பரிதாபமான ஒரு நிலைமை. நம்ம கூட வந்தவங்களாம் குடுக்குடுன்னு போயிடுவாங்க, நாம மூட்டு வலியால் மெது மெதுவாக தவழ்ந்து தவழ்ந்து போகிற மாதிரி இருக்கும். இப்படி கடுமையான வலிகள் என்னாகும் அப்படின்னா, மூட்டுக்கு மூட்டு ரெண்டு மூட்டு இருக்கு இல்லைங்களா, இடையில சினோவில் ஃப்ளூயிட்னு ஒரு திரவம் சுரக்கும். அந்த சொர திரவம் சுரக்கிறது நின்று போய் ஒன்னோட ஒன்று நேரடியாக மோதி தேஞ்சி போய் எலும்பு தேய்மானத்தினால கடுமையான மூட்டு வலிகள். அடுத்து வந்து ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் என்னாகும், இந்த ஒவ்வொரு விரல் இருக்கு இல்லைங்களா, இந்த விரல் ஜாயிண்டுகளையும் வீக்கம் கொடுக்கும், கடு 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 கடுன்னு வலி எடுக்கும். ஒரு காலி டம்ளரை கூட தூக்க முடியாது. ஒரு சிலருக்கு விரலே இப்படி வளைஞ்சு போயிடும். இது ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ். இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஒரே வேளையில வலியெல்லாம் தீரக்கூடிய அருமையான மருந்து சாரவல்லி சூரணம். இன்னொரு மருந்து வேப்பெண்ணெய் சுருக்குலிங்க செந்தூரம். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். வீடியோவை பார்த்து நிறைய பேர் இந்த மூட்டு வலி, இடுப்பு வலி, கை வலி, கால் வலி இதில் இருந்தால் விடுதலையாகி இன்னைக்கு நல்லா இருக்காங்க. நாம இந்த காணொலியில பார்க்க போகிற மருந்து என்னன்னா, இதை விட மிகவும் கொடிய முடக்குவாதம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனைக்கு தாங்க நம்ம மருந்து பார்க்க போகிறோம். அதாவது என்ன ஆகும் அப்படின்னா, உடலின் அனைத்து செயல்களையும், அதாவது செயல்னா பாடி மூமெண்ட், அதை என்ன பண்ணுது அப்படின்னா முடக்கி போட்டுரும். நீங்க கையை தூக்க முடியாது, காலை தூக்க முடியாது, காலை அசைக்க முடியாது. மிக கடுமையான வியாதிங்க. அப்படியே பெட்ல படுத்த மேனிக்கு இருக்க வேண்டியதுதான். இன்னொருத்தர் வந்து உங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விடணும், எல்லா காலை கடன்களெல்லாம் அவங்க தான் பண்ணி விடணும். இது மாதிரி ஒரு நரக வேதனை தரக்கூடிய ஒரு நோய் தான் முடக்குவாதம். அந்த அப்படியேப்பட்ட ஒரு கடுமையான நோய்க்கு தான் ஜட்ஜு பலராமையா, அதாவது இவர் வந்து அவர் காலத்தில் வந்து ஜட்ஜாக இருந்திருக்காரு. மிகச்சிறந்த சித்த மருத்துவ மாமேதை, பல புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அவர் எழுதின சித்தர் கைகண்ட மருந்தில் இந்த முடக்குவாத வீர என்ன மருந்து கொடுத்துருக்காரு. அதை தான் நாமளும் உங்களுக்கு காமிக்க போகிறோம். மிக அற்புதமான அருமையான மருந்து. ஒரு பதினஞ்சு நாள்லயே இந்த பிரச்சனைகளெல்லாம் தீந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயங்க, இந்த மருந்து இந்த முடக்குவாதத்தை மட்டும் அல்லாமல் பக்கவாதம் பாரிசவாதம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கை ஒரு கால் ஆப்போசிட் ஆப்போசிட் இல்லைன்னா நேராகவே ஒரே சைடு, இது வந்து விளங்காமல் போயிடும், மூமெண்ட் இல்லாமல் போயிடும். இதுதான் பக்கவாதம் பாரிசவாதம்னு சொல்லுவாங்க. இதனுடைய முதல் ஸ்டேஜ் முகவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. முகவாதம்னா என்ன ஆகுன்னா, இந்த கண் இருக்குது பார்த்தீங்களா, அடி இடி அடி சிமிட்டும், இப்படி சிமிட்டும், ஏதாவது ஒரு கண் சிமிட்டும். அதே மாதிரி வாய் வந்து குளறும், இழுக்கும், இப்படி இழுத்துரும், இப்படி இடி இழுக்கும், இப்படி இழுக்கும், பேச்சு குளறும். ஓகே, இது முகவாதம். இது வந்து அதுக்கப்புறம் தான் பக்கவாதம் பாரிசவாதம் இது மாதிரி அடிக்கும். அந்த மாதிரி வரக்கூடிய பக்கவாதம் பாரிசவாதத்துக்கும் இது வந்து இந்த முகவாத ஸ்டேஜ்லேயே நாம் உஷாராகி மருந்து கொடுத்தோம்னா ரொம்ப அற்புதமாக ஒரு பதினஞ்சு நாள்லேயே அதுலேருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு ஐயா தன்னுடைய புத்தகத்தில் கொடுத்துருக்காருங்க. இந்த மருந்து வந்து சாதாரண மருந்து இல்லை, எல்லாருமே செய்யலாம் அப்படின்னு நினச்சி போய் மெடிசன் மெட்டீரியல் எல்லாம் வாங்கிடாதீங்க. இது மிகப்பெரிய பாசான மருந்து. நன்கு கைத்தேர்ந்த வைத்தியர்களாக இருந்து அனுபவம் இருந்தால் அவங்க முறைப்படி சுத்தி பண்ணி இந்த மருந்தை வந்து செஞ்சு பயன்படுத்தணும். மற்றபடிக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, டிஸ்பிளேல இருக்கக்கூடிய நம்பர்களை காண்டாக்ட் பண்ணினா எங்களுடைய மருத்துவர்கள் உங்களுக்கு படித்து பட்டம் பெற்ற பட்டதாரி மருத்துவர்கள் உங்களுக்கு ஆலோசனை சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் ட்ரீட்மெண்ட் செஞ்சு உங்களுடைய அனைத்து வாதங்களையும் போக்கி, உடல் வலியில் இடுப்பு வலி, கை வலி, மூட்டு வலி இதெல்லாம் போக்கி, இது மாதிரி முடங்கி போன வாதத்தையும் போக்கி ரொம்ப அற்புதமாக வாழணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். ரெண்டாவது, பக்கவாதம் வந்தவங்களாக இருந்தாலும் சரி, இந்த வர்றதுக்கு முதல் ஸ்டேஜாக இருந்தாலும் சரி, அவங்களும் இந்த மருந்தை பயன்படுத்தலாம். வாங்க மருந்து செய்ய நாம் போகலாம். தேவையான பொருட்கள்: முறைப்படி சுத்தி செய்த நேர்வளம் இருபது கிராமு, சுத்தி செய்த வீரம் இருபது கிராமு, சுத்தி செய்த வெடியுப்பு இருபது கிராமு. இந்த சுத்தி முறைகள்லாம் ரொம்ப கிரிட்டிக்கலானது, ரொம்ப ஹா ஹார்ஸாக இருக்கும். அதை தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறவங்க டிஸ்பிளேல இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எங்கள் மருத்துவர்கள் அது சம்பந்தமான தகவல் கொடுப்பாங்க. நாட்டுக்கோழி முட்டை ஒரு இருபது முட்டை. எப்படி இருக்கணும் நாட்டுக்கோழி முட்டை அப்படின்னா, வில்லேஜில் வளர்க்கக்கூடிய முட்டையாக இருக்கணும். பண்ணைக்கோழி முட்டையெல்லாம் எடுக்காதீங்க. பிறகு வந்து ஒரு ஏழு தேங்காயிலிருந்து தயாரிக்கப்பட்ட தேங்காய் பால். இதெல்லாம் தாங்க முக்கியமான தேவையான பொருட்கள். வாங்க செய்முறைக்கு போகலாம். சிம்மில் வச்சுட்டோம். நாட்டுக்கோழி முட்டையுடைய வெள்ளைக்கருவு ஊற்றுறோம். இப்போ அது லைட்டாக வேக ஆரம்பிக்குது. இந்த கண்டிஷனில் வீரத்தை மேலே இது மாதிரி வைக்கிறோம். மீதி இருக்கிற வெள்ளைக்கருவை ஊற்றுறோம். இப்போ நாம் வெள்ளைக்கருவை ஊற்றி அப்படியே என்ன ஆகுது அப்படின்னா முட்டை பொரியல் மாதிரி அந்த வீரம் உடையாமல் அது மேலே அப்படியே பண்ணணும். இப்போ ஸ்டேஜ் வந்துருச்சுங்க.
வீரத்தை வந்து நம்ம தனியாக எடுத்துக்கிறோம். வீரத்தை போட்டு அரைக்கணுங்க. இது கூட தேங்காய் பால் சேர்த்து அரைக்கணுங்க. தேங்காய் பாலை விட்டோம்னா சரியாக அரைப்படாது. அதனால் முதல்ல அரைச்சிக்கிட்டு பிறகு விடுவோம். பிறகு சுத்தி செஞ்ச நேர்வளம் அதையும் சேர்த்து அரைக்கணும். கடைசியாக வெடிப்பை போட்டு அரைக்கணுங்க. நல்லா அரைப்பட்டுருச்சுங்க. ஹோமோஜீனியஸ் மிக்சர் வந்ததுக்கு அப்புறமா இது கூட லைட்டாக கொஞ்சம் தேங்காய் பால் விட்டு கலக்கி துவையல் மாதிரி அரைச்சிக்கலாம். தேங்காய் பால் விட்டு துவையல் பதத்துக்கு நம்ம எடுத்து உருண்டை கட்டி வச்சுக்கிறோம். வெளியில் தேங்காய் பாலை ஊற்றி அது இது மாதிரி கொதி வரும்போது நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த உருண்டையை அது கூட போடணும். மருந்தை போட்டாச்சுங்க. அதே கிளறி விடுங்க. மூக்கை நேரடியாக கொண்டு போய் காமிக்காதீங்க. அந்த புகைப்படாத மாதிரி நீங்கள் தூரமாக இருந்துக்கோங்க. இங்கே பாருங்க, தேங்காயில் இருக்கிற நீர்ச்சத்து சுத்தமாக வற்றி இந்த எண்ணெய் மட்டும் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கிறீங்களா? இந்த மருந்து இதுதான் வந்து ஆக்சுவலாக ஃபைனல் மருந்து. நண்பர்களே, ஏற்கனவே நாம் இதை பிரித்து தனியாக எண்ணெயை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெயை அவங்கவுங்க உடல் தன்மைக்கு ஏற்ற மாதிரி அஞ்சு சொட்டுலேருந்து இருபது சொட்டு ஒரு வேலையோ இல்லை இரு வேலையோ எடுக்க வேண்டியது வரும்.
நண்பர்களே, இந்த மருந்து பெரிய மருந்து அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நோயும் பெரிய நோய்க்கு தான் இது பயன்படுத்துகிறோம் இல்லையா? அப்போ என்ன ஆகும் அப்படின்னா மைல்டாக பேதி ஆகலாம். ஏன் பேதி ஆகுது அப்படின்னா இந்த வாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய காற்று நோய் வந்து உங்களுக்கு பேதி வழியாக தான் வெளியே போய் நோய் சரியாகும். இப்போ பித்தம் வந்ததுன்னா அதிகமாச்சுன்னா என்ன பண்ணுறாங்க, பித்தம் வாந்தி எடுக்கிறாங்க இல்லையா? அப்போ பித்தம் வாந்தி வழியாக போகும், கபம் வந்து மூக்கு வழியாக நசியம் விட்டு எடுக்கணும். அதே மாதிரி இந்த வாதம் வந்து பேதி வழியாக தான் போகும். அதனால பயந்துட வேணாம், ஐயோ பேதி ஆகும் நம்ம ரொம்ப சோர்ந்து போயிடும் அப்படின்லாம் இல்லை, அந்த அளவுக்குலாம் இருக்காது. உடம்பு தெம்பாக வச்சு மைல்டாக பேதி வழியாக வாதத்தை வெளியேற்றக்கூடிய மருந்து தான் இது. உங்கள் உடலுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் நோயின் தன்மைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் உப்பு புளிக்காரம் ஒரு பதினஞ்சு நாள் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி மைல்டாக அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நோயிலேருந்து அற்புதமாக நீங்கள் சுகம் பெற்று நல்லா இருக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.